அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, நம்முடைய வாழ்க்கையில் நம்மை விட்டு போன சில இழப்புகள் இருக்கும் பார்த்தீங்களா? அது பொருளாக இருக்கலாம், வேறு மானம் மரியாதை எதுவாக வேணாலும் இருக்கலாம். அப்படி நம்மை விட்டு போன அந்த ஒரு விஷயத்தை நம்ம திருப்பி வந்து இருபத்தி ஓரே நாள் நம்ம மீட்டு தரக்கூடிய மிக அற்புதமான ஒரு பரிகாரம், ரொம்ப பலனுள்ள ஒரு பரிகாரம். அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு இழப்புகள் இருக்கும். சில பேருக்கு பண இழப்பாக இருக்கலாம், சிலருக்கு பொருள் இழப்பு, சில பேருக்கு சொத்து சுகம் மானம் மரியாதை, அது மாதிரி நிறைய இழப்புகள் இருக்கலாம். நமக்கு நம்மளோட கூட பிறந்தவங்க தாய் தந்தையாக இருக்கலாம், கணவன் மனைவி, அது மாதிரி கூட நம்ம கூட இருக்கவங்கக்கிட்டே நமக்கு பேச முடியாத ஒரு சூழல், அவங்க ஏதோ ஒரு காரணத்தால் பிரிஞ்சிருப்பாங்க. அப்படி நம்முடைய வாழ்க்கையில் நம்ம இழந்ததை, நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம விட்டு போய் நம்ம தொலைச்ச விஷயத்தை திருப்பி நமக்கு கிடச்சா அது எவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும். சொந்த பந்தங்களோட நிறைய பேர் பேச முடியாமல் தவிச்சு அவங்களாம் திருப்பி வந்து சேர்ந்து ஒரு குடும்பமாக சந்தோஷமாக அந்த வாழ்கிற ஒரு சூழல் இருக்குது பார்த்தீங்களா? அப்படி உங்களுக்கு திருப்பி அது மாதிரிலாம் நல்லா நீங்கள் இழந்த ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கணுன்னா நிச்சயமாக இதை விட ஒரு எளிமையான ஒரு வழிபாட்டு முறை கண்டிப்பாக இருக்க முடியாதுங்க. இதை வந்து ஆண்கள் பெண்கள், இப்போ பெண்களாக இருந்தால் இருபத்தி ஓரு நாட்கள் நீங்கள் தொடர்ந்து செய்யணும். இதில் இடையில வந்து நம்ம எந்த ஒரு காரணத்தாலும் அந்த ஒரு விஷயமானது தடைப்படவே கூடாது. இப்போ ஆண்கள் பண்ணுறதாக இருந்தால் இருபத்தி ஒரு நாள் கணக்கு கிடையாது, ஆண்களுக்கு நாற்பத்தி எட்டு நாள் கணக்கு. ஏன்னா பெண்களுக்கு வரக்கூடிய அந்த அந்த தீட்டு விஷயத்தினால தான் இருபத்தி ஒரு நாட்கள் கணக்கு. இப்போ ஆண்களுக்கு நிறைய பேருக்கு இது மாதிரி வேலைகளாக இருக்கலாம், வேறு எந்த ஒரு விஷயங்கள் வேணாலும் இருக்கலாம். பா இந்த பதிவை நிறைய பேர் ஆண்களும் பார்த்துட்ருக்கலாம். நீங்கள் பண்ணுறதா இருந்தால் நிச்சயம் நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து செய்யணும். அப்படி என்ன ஒரு ஒரு நமக்கு பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதற்கு காலையில் உள்ள அந்த அதிகாலை நேரம் மூணுலேருந்து ஒரு நாலரை மணிக்கு இருக்கக்கூடிய நேரம் வந்து அதி பிரம்ம முகூர்த்த நேரம். நார்மல் பிரம்ம முகூர்த்தம்ங்கிறது ஒரு நாலரைலேருந்து ஒரு ஆறு மணிக்குள்ளே சொல்லுவோம். ஆனால் அதி பிரம்மம், அதான் பிரம்ம முகூர்த்தத்திலே அந்த குறிப்பான ஒரு நேரம் இருக்குது பார்த்தீங்களா, அது இந்த மூணுலேருந்து ஒரு நாலரை மணி. அந்த ஒரு நேரத்தில் நீங்கள் ஒரு சிரமம் பார்க்காம, ஏன்னா நமக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம் நடக்கணும், நம்ம விட்டு போன ஒரு அந்த ஒரு விஷயங்கள் நமக்கு நடக்கணுங்கிறதுனால நம்ம சிரமமே பார்க்கக்கூடாது. சிரமம் பார்க்காம காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு பூஜை அறையில் நீங்கள் செய்ய போகின்ற ஒரு முக்கியமான விஷயம், ரெண்டு மண் அகல் விளக்கில் நீங்கள் தீபம் ஏற்றணும். அதற்கு எண்ணெய் நம்ம என்ன உபயோகப்படுத்தணும்னு கேட்டிங்கன்னா, இலுப்பை எண்ணெய் ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு நீங்கள் அந்த ஒரு தீபத்தை ஏற்றணும். உங்களுடைய வாழ்க்கையில் நம்மளை விட்டு உங்களுக்கு என்ன வேணும், என்ன வே எதுவாக வேணாலும் நம்மளை விட்டு இழந்த விஷயங்கள் எதுவாக வேணாலும் இருக்கலாம், அது நமக்கு திருப்பி கிடைக்கணும்னு சொல்லிட்டு ஆத்மார்த்தமாக இந்த மூணுலேருந்து ஒரு நாலரை மணி, அப்படி எங்களுக்கு நாலரை மணிக்குள்ளே பண்ண முடியலமானா அதிகபட்சமாக நீங்கள் ஒரு அஞ்சரை மணிக்குள்ளே அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம ஆத்மார்த்தமாக நம்ம செய்யக்கூடிய அந்த ஒரு வேண்டுதல் இருக்குது பார்த்தீங்களா. இலுப்பை எண்ணெயில் எப்பயுமே ஒரு தீபம் நம்ம ஏற்றுனீங்கன்னா அந்த இலுப்பை எண்ணெயானது எல்லா தெய்வீக சக்திகளையும் அது வசீகரிக்கக்கூடிய ஒரு தன்மை உள்ள ஒரு எண்ணெய். அந்த இலுப்பை எண்ணெயை வச்சுட்டு அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம ஏற்றப்போகின்ற ஒரு தீபமானது உங்களுடைய குலதெய்வமாக இருக்கட்டும், இஷ்ட தெய்வமாக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு வேறு எந்த ஒரு தெய்வங்கள் அந்த ஒரு நேரத்தில் எல்லா தெய்வங்களும் இருக்கு, நமக்கு வந்து கூட நிற்கும், நம்முடைய வேண்டுதல்களை கேட்பாங்கங்கிறது தான் ஒரு ஐதீகம். அந்த நேரத்தில் நம்ம ஆத்மார்த்தமாக உங்களுடைய வேண்டுதல்கள் நல்லா நீங்கள் மனசார அந்த இருபத்தி ஓரு நாளும் அந்த தீபத்தை மட்டும் ஏற்றிட்டு நல்லா கண்ணை மூடி இந்த ப இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட, அந்த நம்மளுடைய இந்த யூனிவர்ஸ் கிட்ட கண்டிப்பாக நமக்கு இந்த ஒரு விஷயம் நடந்தே ஆகணும்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டு பாருங்களேன். பெண்களுக்கு இருபத்தி ஒரு நாள், ஆண்களுக்கு நாற்பத்தெட்டு நாட்கள். இதில் இதோடு செய்யக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம், கண்டிப்பாக உங்கள் வீட்டு பக்கத்துலேயோ எங்கேயாச்சும் இந்த எருக்கஞ்செடி கண்டிப்பாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நமக்கு அது வந்து கண்டிப்பாக எங்கேயாச்சும் இருக்கும். இந்த குப்பைகளோ எங்கேயாச்சும் இந்த செடியானது வெள்ளை எருக்காக இருக்கலாம், இந்த வேறு ஏதாவது க கலர் உள்ள அந்த எருக்கம் செடியாக இருக்கலாம். அப்போ அதோட அந்த மொட்டுக்களோடு இருக்க அந்த எருக்கம், அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, எருக்கம் அந்த பூவானது நமக்கு வந்து அவ்வளோ ஒரு ஆன்மீகத்தன்மை பூஜைக்குன்னு உள்ளது. நம்முடைய விநாயகருக்கு இந்த எருக்கம் எதை சாத்தினா அவ்வளோ ஒரு விசேஷம்னு சொல்லுவோம். அப்படி அந்த எருக்கம் பூவாக இருக்கட்டும், வேராக இருக்கட்டும், எல்லாமே ஆன்மீகத்தன்மை கொண்டது. அந்த பூவோடு கூட இந்த மொட்டோடு கூட இருக்கிற அந்த எருக்கம், அந்த மூணே மூணு மொட்டு கிடச்சா கூட போதும். இந்த இருபத்தி ஒரு நாளில் நீங்கள் ஒரு முறை செஞ்சால் கூட போதும். அந்த மூணு மொட்டு மட்டும் எடுத்துகிட்டு அந்த மூணு மொட்டை நம்மளுடைய கையால் இப்படி டப்புன்னு இப்படி நீங்கள் அமுத்துறீங்கன்னா டப்புன்னு உடையிற சவுண்டு கேட்கும். அதே மாதிரி நீங்கள் செஞ்சு கூட பாருங்களேன். இப்படி அந்த மொட்டை இப்படி டக்குன்னு பண்ணிங்கன்னா டப் டப் டப்புன்னு இப்படி ஒரு சவுண்டு கேட்கும். அதை மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு அதை அப்படி வெடிக்கிறப்ப அப்போ நீங்கள் ஆத்மார்த்தமாக உங்களுடைய மனசுக்குள்ளே என்னுடைய வேண்டுதல்களானது இந்த பிரபஞ்சம் நமக்கு அதை ஏற்றுக்கணும், இந்த பிரபஞ்சத்தோட ஆசீர்வாதங்கள் எங்களுக்கு இருக்குது, நான் இழந்ததை கட்டாயமாக திருப்பி மீட்டு எடுப்பேன் அப்படின்னு நீங்கள் சொல்லணும். அப்படின்னு நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டே அந்த மூணே மூணு மொட்டை உடைக்கணும். டெய்லி நீங்கள் பண்ணணும்னு தேவையில்லை. உங்களுக்கு இந்த இருபத்தி ஒரு நாள் இல்லாட்டி ஆண்களுக்கு அந்த நாற்பத்தெட்டு நாள் ஏதாவது ஒரு நாள் கண்டிப்பாக நம்ம கண்ணில் படும். அப்படியே நாங்கள் சிட்டியில் இருக்கிறோமா எங்களுக்கு கிடைக்கலங்கன்னு அந்த பட்சத்தில் கூட நிச்சயமாக கோவிலுக்கு வெளியில் இந்த நம்மளுடைய பூக்காரவங்க இருப்பாங்க பார்த்தீங்களா, நீங்கள் அவங்கக்கிட்ட சொல்லி ப அது குறிப்பாக அந்த பிள்ளையார் கோவிலுக்கு வெளியில் நீங்கள் அங்கே இருக்க பூக்காரவங்க கிட்ட இது மாதிரி ஒரு பரிகாரத்துக்கு எங்களுக்கு தேவைப்படுது, எங்களுக்கு மூணே மூணு அந்த மொட்டு மட்டும் நீங்கள் கொண்டு வாங்கன்னு சொன்னால் நிச்சயம் நமக்கு அவங்க உதவி பண்ணுவாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் கேட்டு கூட வாங்கிக்கலாம். ஒரே ஒரு இந்த இருபத்தி ஒரு நாள் அந்த ஒரு முறை மட்டும் நீங்கள் அந்த மூணே மூணு மொட்டை மட்டும் உங்கள் கையால் அழுத்தி வெடிச்சிட்டு அந்த மூன்று வார்த்தைகள் நமக்கு இந்த பிரபஞ்சத்தோட ஆசீர்வாதங்கள் நமக்கு இருக்குது, நம்ம இழந்ததை நம்ம கண்டிப்பாக மீட்டெடுப்போம், நம்முடைய இந்த வேண்டுதல்கள் இந்த பிரபஞ்சம் ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு பாருங்கள். இந்த தீப வழிபாட்டாக இருக்கலாம், இந்த பிரம்ம முகூர்த்த நேரமாக இருக்கலாம், இந்த இது எல்லாமே சேர்ந்து கண்டிப்பாக இருபத்தி ஓரு நாட்களுக்குள்ளே நிச்சயம் நடக்கும். இந்த எருக்கஞ்செடிக்கு நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, உங்களுக்கு நிறைய கிடச்சதுன்னா நீங்கள் டெய்லி கூட தாராளமாக பண்ணலாம். அந்த எருக்கம் அந்த பூவை வந்து யார் ஒருத்தங்க கையில் வச்சுட்டு அவங்களுடைய வேண்டுதல்கள் மனசில் நீங்கள் நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடத்தி கொடுக்கக்கூடிய அந்த சக்தி அந்த பூவுக்கு இருக்குது. அதனால தான் அந்த எருக்கம் பூவை நீங்கள் எப்படியாச்சும் நீங்கள் வாங்குங்க. இல்லை உங்கள் பக்கத்தில் உங்கள் கண்ணில் அது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஒரு விஷயம் நல்ல விஷயம் நடக்குத நடக்க ஆரம்பிக்குதுன்னா நமக்கு இயற்கையே நம்ம தெய்வமே நமக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் நமக்கு அது கண்ணில் காமிச்சு கொடுத்துருமா. அதனால் கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை பண்ணுங்கள். இதில் நிறைய பேருக்கு டவுட் வரும், இதுக்கு பண்ணுறப்ப அசைவம் சாப்பிட்லாமான்னு. நம்ம காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் தான் இந்த தீபம் ஏற்றுறோம். அதற்கு அப்புறமேட்டு நீங்கள் மதியானம் நம்ம அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அதில் எந்த வித தவறும் கிடையாது. இதை கரெக்டாக இருபத்தி ஒரு நாள் ஒரு நாள் கூட தவற விடக்கூடாது. அது மட்டும்தான் அது மட்டும்தான் கணக்கு. ஆண்களுக்கு நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் தொடர்ந்து பண்ணணும். கண்டிப்பாக பண்ணுங்கள். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இழந்ததை உங்களுக்கு உங்களை விட்டு போன விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக மீட்டெடுக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு பரிகாரம். இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.